இப்போ seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேய் பிசாசு கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் அது பேய் பிசாசு கட்சி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அவருக்கு ஆட்சிக்கு வரல, அவரு ஏதாவது சா சாப்பிடணும்னு நினைக்கிறாரு.
இல்லை இல்லை அது நீ இல்லை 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 இல்லை
பாவம், அவருக்கு ஏதாவது மக்கள் பார்த்து ஏதாவது ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைக்கட்டும்.
இல்லைண்ணே
நான் தான் வேணான்றோம்.
அண்ணே, உண்மையா பொய்யா அதை மட்டும் சொல்லுங்க.
என்ன உண்மை? மாத்தி மாத்தி எங்க திராவிட ஆட்சிங்க.
இல்லை இதில் இல்லை இல்லைண்ணே, ஏன்
இங்க பாருங்க, இது திராவிட நாடு, திராவிட நாட்டுல திராவிட ஆட்சி தான் நடக்கும். நீங்க வந்து சும்மா கட்டுக்கதை பண்ணிக்கிட்டு நான் தமிழன் கத்திரிக்காய் கருவாடுன்னுட்டு இந்த வியாபாரம்லாம் இங்க பண்ணாதீங்க. கட்டுக்கதையே கொஞ்சம் கூட கிடையாது.
அப்போ நீங்கள் எந்த மயிருக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது கேள்வி
இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்காருல்ல, இப்ப எடப்பாடி பேசட்டும், எடப்பாடி பேசட்டுங்க.
நான் என்ன சொல்கிறேன்,
எடப்பாடிக்கு ரைட்ஸ் இருக்கு, எடப்பாடிக்கு ரைட்ஸ் இருக்கு.
எப்படி திருப்பினார் பார்த்தீங்களா? அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தான் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்கட்சின்னு சொன்ன உடனே எதிர்கட்சியை எடப்பாடி கேட்கலாமா?
ஆமா, உங்களுக்கு யாரு நாங்க சொல்றோம் திராவிடம்னா என்ன நான் சொல்றேன். அவரை வந்து என்கிட்ட கிளாஸ் வர சொல், வேண்டியதில்லை.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை இல்லை அந்த பிள்ளை கேட்குது, ஆங்கர் கேட்குறேன்.
நான் என்கிட்ட அவரை அனுப்பு, நான் அவருக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். சரியா?
இல்லை இல்லை பார்க்குற வியூவர்ஸுக்கு தெரியணும், விளக்கி சொல்லுங்க.
வியூவர்ஸுக்கெல்லாம் திராவிடம்னா இந்த நாடு திராவிட நாடு, திராவிட மண்ணு, திராவிட மக்கள், ஐந்து மொழிகள் பேசக்கூடிய நாடு, அதுதான் திராவிட நாடு. seeman பேசுறது வந்து அவர் இதயபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசக்கூடிய ஒரு அறிவுஜீவி. ஏன்னா அவர் மாடுகளை வச்சு என்னைக்கு மாநாடு போட்டாரே அவர் வந்து அறிவுஜீவின்னு ஒத்துக்கோங்க. அப்படிப்பட்ட அறிவுஜீவி சொல்லும் போது அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
இப்போ seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேய் பிசாசு கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
எது எது எது
அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் அது பேய் பிசாசு கட்சி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஏம்மா பேய் தானம்மா, அடுத்த பேய் பேயை பார்க்க
ஏன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா, இப்போ திமுக வந்து பேயா இருக்கு, அது ஒரு அஞ்சு வருஷம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க மக்கள், உடனே வந்து விவாகரத்து பண்ணிட்டு அடுத்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் அவங்களுக்கு வந்து சான்ஸ் கொடுக்குறாங்க. மாறி மாறி வந்து திமுக அதிமுக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அவருக்கு ஆட்சிக்கு வரல, அவரு ஏதாவது சா சாப்பிடணும்னு நினைக்கிறாரு.
இல்லை இல்லை அது நீ இல்லை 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 இல்லை
பாவம், அவருக்கு ஏதாவது மக்கள் பார்த்து ஏதாவது ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைக்கட்டும்.
இல்லைண்ணே
நான் தான் வேணான்றோம்.
அண்ணே கேள்வி நல்லா வாங்கினீங்களா?
என்ன கேள்வி? பேய் பிசாசுன்னு ஆட்சின்னு சொல்லுது திமுக, அண்ணா திமுக.
ஏய் இல்லை அது சரியாக சொல்லிச்சா இல்லை தவறாக சொல்லியிருக்காரா?
அது தவறா தான் சொல்லுது. அந்த அது தவறா சொல்லலை, seeman சொன்னதை சொல்லுது, அவ்வளவுதான்.
ஆ எப்படி அது seeman சரியாக தானே சொல்லியிருக்காரு.
சரியா சொல்லியிருக்காரு. எதை சரியா சொல்லியிருக்கு? நாங்க என்ன இப்போ பேயா பிசாசா பேயா?
இல்லை பிசாசியா? இல்லை எது நீங்கள்?
நாங்க மனுஷன், நாங்க மனிதர்கள், நாங்க தான் படம் போட்ட மனிதர்கள். பத்து மாதம் எங்க தாய் வயிற்றுல இருந்து பிறந்து வந்த மனிதர்கள்.
அப்ப மத்தவங்க எல்லாம்
மற்றவங்கெல்லாம் அவர் சொன்னார்ல, அவர் அவர் அதான் இருப்பார் போல இருக்கு. அதனாலதான் எங்களை பார்த்த உடனே பூதமா தெரியுது. ஏன்னா பூதம் வயிற்றுல இருந்து அவர் வந்திருப்பாரு, அது குட்டி பூதம், அதனால எங்களை பார்த்து பூதங்கிறாரு. ஏமா வயித்தெரிச்சலை கொட்டுறீங்க?
அண்ணே, seeman கேட்ட கேள்வி உண்மையா பொய்யா? அதை மட்டும் சொல்லுங்க.
என்ன உண்மை? மாத்தி மாத்தி எங்க திராவிட ஆட்சிங்க.
இல்லை இதில் இல்லை இல்லைண்ணே ஏன்?
இங்க பாருங்க, இது திராவிட நாடு, திராவிட நாட்டுல திராவிட ஆட்சி தான் நடக்கும். நீங்க வந்து சும்மா கட்டுக்கதை பண்ணிக்கிட்டு நான் தமிழன் கத்திரிக்காய் கருவாடுன்னுட்டு இந்த வியாபாரம்லாம் இங்க பண்ணாதீங்க.
ம்
இதெல்லாம் பண்ண எல்லாம் ஓஞ்சு போய் தான் இன்னைக்கு சேர சோழ பாண்டியன் காலத்திலே அதெல்லாம் ஓஞ்சு போச்சு. இன்றைக்கு இந்தியாங்கிற ஒரு துணைக்கண்டம், இந்த துணைக்கண்டத்துல தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துல எல்லா மக்களும் எல்லா மொழி பேசுற மக்களும் வாழக்கூடிய ஒரு தேசம்.
ம்
இதுல எல்லா மொழியினருக்கும் எல்லாமே எல்லா உரிமைகளும் இருக்கு. அதனால இவங்க தான் இருக்கணும் அவங்க தான் இருக்கணும்னு ஒன்றும் சட்ட முன் வடிவம் கிடையாது.
அப்போ அப்போ
வேணா திரு seeman அவர்களே ஒன்று செய்ய சொல்லுங்க.
ம்
ஏற்கனவே வந்து பொட்டி ஸ்ரீராம்ல அந்த காலத்துல மாநிலங்கள் பிரிக்கணும் எங்களுக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி இவர் எங்களுக்கு தனி மாநிலம் tamilnadu வேணும்னு வேணா உண்ணாவிரதம் இருந்து உயிர் நிற்க சொல்லுங்க. அப்ப வேணா அரசு ஏதாவது கன்சிடர் பண்ணாலும் பண்ணும் ஒன்றிய அரசு.
அப்போ பன்னெண்டு லட்சம் வாக்காளர் பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் வந்து வாக்காளர், அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நான் தான் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேனாங்க. ஒன்று பன்னெண்டு லட்சம் இவங்க இங்க மாத்திரம்தான் தெரியுது.
ம்
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அவன் ஒன்று புள்ளி நாலு லட்சம் பேர், ஒரு கோடியே நாலு லட்சம் பேர் இங்க இருக்கான். இந்த ஒரு கோடியே நாலு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டான்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அவன் நினைக்கிறவன் தான் ஆட்சிக்கு வருவான். அதுக்கு தான் ஒன்றிய அரசு இந்த மாதிரி ஒரு திருட்டுத்தனமான வேலையை இந்த பத்தாண்டு காலத்துல கொண்டுட்டு வந்து இங்க ஆட்களை பூரா இங்க மேய விட்டுட்டான். இங்க பூரா மேயுது
இல்லை இப்போ தான் நீங்கள் தான் சொன்னீங்க தமிழ்நாட்டில் எல்லா மொழிக்காரனும் இருப்பான், இது அவங்களுக்கு உரிமை.
இருப்பான், அதான் மேய வந்துட்டான்.
இப்போ இப்போ மே அது அவங்க மேய வந்தது நீங்கள் அதை வரவேற்கிறீங்க.
வரவேற்கிறோம் தான் இன்னைக்கு இங்க தொழில் செய்யறதுக்கு நம்ம ஆளுதான் எல்லாம் சோம்பேறியா போயிட்டானே, எவனுமே இங்க வேலை செய்ய மாட்டேங்கிறானே
அப்போ அவன் அவன் வர வரக்கூடிய வட இந்தியன் திமுக ஓட்டு போட மாட்டான்றதுக்காக அவனை எதிர்க்கிறீங்க.
சார். அவன் திமுக ஓட்டு போடுறான் போடலைங்கிறதுக்காக இல்லை சார்.
ஆ
நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஏற்கனவே ஒரு நாடு சுதந்திரம் அடையும் போது நம்ம என்ன மக்கள் இருந்தோமோ அந்த மக்கள் இருக்கலாம். இவன் புதுசா இன்னைக்கு வந்து வந்தவன் யாரு? இன்னைக்கு வந்தவன் நேற்று வந்தவங்களை வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாது.
ம் ம்.
பரம்பரை பூர்வீகமா இருக்க மக்கள் இருக்கலாம், புதிய வா மக்கள் வந்தா வாழலாம், அவங்க ஓட்டு போட இயலாது.
இப்போ வட மாநிலத்தவரை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ பாஜகவையும் congress உம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பாஜகவும் congress உம் எந்த மாநில கட்சிகள் கூட நிக்குதோ அவங்க கூட தான் அவங்க ஓட்டு போ போட போறாங்க. எப்படி பார்த்தாலும் வந்து இப்போ congress பாத்தீங்கன்னா திமுக கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க congress போடுறதுக்குமே சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து அதிமுக பாத்தீங்கன்னா bjp கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து bjp க்கு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் வந்து மாநில கட்சிகளுக்கு வாக்குகள் வருது இல்லையா?
ஏம்மா வாக்குகள் போடுறாங்க போடலைங்கிறது அல்லம்மா பிரச்சனை.
கரெக்டா?
தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் ஆளணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறது எல்லாமே தமிழர்கள் தான் நம்ம ஆண்டுகிட்டு இருக்கோம்.
அது ஜெயலலிதா ஜெயலலிதா
ஆனால் மொழியை வந்து மொழி வந்து அடிஷ்னல் லாங்குவேஜ். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
இல்லை, ஜெயலலிதா karunanithi எல்லாம் தமிழர்களா?
ஜெயலலிதா அவர் கர்நா எந்த வயசுல வந்தார்? ஜெயலலிதா பிறந்தது மட்டும்தான் கர்நாடகா, வளர்ந்ததெல்லாம் tamilnadu. அப்போ சென்னை மாநிலமாக இருக்கும்போது தான் அந்த அம்மா பிறந்தாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எம்ஜிஆர் எப்போ வந்தார்? அதெல்லாம் சென்னை மாநிலமாக இருக்கும்போதே இங்கே வந்துட்டாங்கங்க. சென்னை மாநிலங்கிறது பறந்து விரிந்த ஐந்து மாநிலங்களை கொண்ட ஒரு குட்டி நாடாக இருந்துச்சுங்க.
சென்னை மாநிலம், சென்னை மாகாணம்.
சென்னை மாகாணம் தான். இப்போ அதுக்கு இப்போ முதலமைச்சர்ல பிரதம மந்திரினே போ அந்த காலத்தில் பிரதம மந்திரி, புரியுதுங்களா?
ம். இப்போ சென்னை மாகாணம் இல்லையே, tamilnadu தானே பேர் இருக்கு.
இப்போ த சென்னை மாகாணத்தை tamilnaduன்னு பேர் மாற்றின எங்களையே இந்த இப்போ நீங்கள் தமிழுக்கு சொந்தக்காரன் இல்லைன்னு பேசுகிறாரு seeman. அதுக்கு உங்களை மாதிரி ஆள் இப்படி ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. போங்கய்யா போங்க, வெட்டித்தனமான ஆட்களா.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக மேல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதாவது நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, இது வரைக்கும் பாலாற்றுல ஒரு தடுப்பணையாவது கட்டியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் பாலா போன மனுஷன். அவர் நான் என்னமோ கதை விட்டுக்கிட்டு தெரிஞ்சார். மொதல் அவருக்கு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள சண்டை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அதை மொதல் தீர்த்துட்டு வர சொல்லு, அதுக்கப்புறம் நாட்டை
என்ன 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 என்ன
அவர் என்ன கேக்குறாருன்னா
பற்றி பார்ப்போம்.
என்ன இல்லை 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 நான் தான் கேட்குறேன்.
தடுப்பணைகள் கட்டியிருக்கீங்களான்னு கேக்குறாரு.
அப்போ நீங்கள் எந்த மயிருக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது கேள்வி
கதையே கொஞ்சம் கூட கிடையாது. இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்காருல்ல, இப்ப எடப்பாடி பேசட்டும், எடப்பாடி பேசட்டுங்க.
நான் என்ன சொல்கிறேன்,
எடப்பாடிக்கு ரைட்ஸ் இருக்கு, எடப்பாடிக்கு ரைட்ஸ் இருக்கு.
எப்படி திருப்பினார் பார்த்தீங்களா? அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தான் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்கட்சின்னு சொன்ன உடனே எதிர்கட்சியை எடப்பாடி கேட்கலாமா?
ஆமா, உங்களுக்கு யாரு? ஆமா, அவர் தான் எதிர்கட்சி.
அப்போ எடப்பாடி எதிர்கட்சின்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் எதிர்கட்சி தானே?
பாட்டாளி மக்கள் கட்சி எத்த கட்சி?
ஏன்னா அவங்ககிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா?
சட்டமன்ற உறுப்பினர் இருந்தா மாத்திரம் எதிர்கட்சி இல்ல.
அவங்களும் சுமார் வந்து அறுபது எழுபது லட்சம் வாக்குகள் பெறாங்க இல்லையா?
ஆமா, சும்மா.
இப்போ seeman எதிர்கட்சி தானே? எல்லாமே எதிர்கட்சி தான்.
ஆமா ஆமா ஆமா
எதிர்கட்சிகள் கேள்வி வைப்பாங்க, நீங்க சொல்லுங்க, இல்லை அன்புமணி சொல்றது பொய், நாங்கள் எங்கள் ஆட்சியில் இந்தந்த அணையை கட்டணும், இந்தந்த ஏரிகளை தூர் வாரணும், இல்லை இல்லை.
சார், இங்க பாருங்க, அங்க அணை கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாலாத்துல அணை கட்ட வேண்டியது அவசியம் இல்லைங்க. பாலாறு எங்க உற்பத்தி ஆகுது, பாலாறு எங்க உற்பத்தி ஆகி எங்க வந்து எங்க முடியுது, எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகுது, அதுல கொண்டு போய் எதுக்கு டேம் கட்டணும்? ஏன்னா படிச்சவனுங்களுக்கெல்லாம் தெரியாது. இவங்க தான் இப்போ இவர் டாக்டர் படிச்சாரு, டாக்டர் வேலையை பார்க்கறத விட்டுவிட்டு இவர் இன்ஜினியர் வேலையை எப்ப பார்க்க வந்தாரு? இவர் டாக்டர் தானே. ஏற்கனவே மருந்து கம்பெனி ஊர் ஊருக்கு அவர் பேர்ல உட்காந்து பூரா.
இப்போ அப்படின்னா அவங்கவுங்க தொழில் பார்க்கணும்னு சொன்னால் கலைஞர் அவர் தொழில் பார்த்துருக்கணும். அவர் பார்த்துட்டு ஆ
ஏங்க, அது அந்த நூற்றாண்டு வேற, இந்த நூற்றாண்டு வேற.
ஏன் அன்னைக்கு என்ன சா அன்னைக்கு சாதம் சாப்பிட்டா இன்னைக்கு பீயா திங்கிறான் எல்லாம்.
இந்த நூ தின்னுட்டு போங்க, யார் வேணான்னா.
பின்ன எல்லாம் ஒரே நூற்றாண்டுங்களாம்.
நீங்க உங்களுக்கு இஷ்டம்னா எதை வேணாலும் சாப்பிடுங்க, நாங்க ஒன்றும் முட்டுக்கட்டை போடலை.
அவரு கேட்கறதுல அர்த்தமே இல்லைம்மா. அந்த அணைக்கட்டு கட்டக்கூடிய இப்போ ஒரு விஷயம் இருக்கு.
வேற யார் கேட்கணும்? இல்லை வேற யார் கேட்கணும்?
இப்போ வந்து
இல்லை நீங்கள் அவர் கேட்டார் இல்லையா, அணைக்கட்டு கட்டினாங்களா இல்லையா?
ஏ பாலாத்துல அணை கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாலாத்துல அப்படி ஒன்றும் தொ பால் பொங்கி தண்ணி வரல. மொத்தமே பத்து நாள் அல்ல பதினஞ்சு நாள் தான் பாலாத்துலேயே தண்ணி வெள்ளம் போகும். அந்த தண்ணியை கண்டு க தடுத்து நிப்பாட்டி விவசாய நிலங்கள் இங்கே ஒன்றும் பெருசாக இல்லை. சரி, அப்படியே விவசாய நிலங்கள் அதிகமாக இருந்தால்
தண்ணி அங்க தடுத்து நிப்பாட்டலன்றதுனாலதான் பெருசா உயிரிழந்தாங்க.
அவர் சொல்லுவாருமா, ரோட்ல போறவங்க எதை வேணாலும் பேசலாமா, அதுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்க இயலாதுமா.
நீங்கள் எப்படி இல்லை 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 நீங்கள் எப்படி பறந்து போகிறீங்களா? அவர் தான் ரோட்டில் போகிற, நீங்கள் பறந்து
அவர் அவர் ரோட்ல தான் போறாருல்ல, நடப்பயணம் போறாருல்லங்க.
இல்லை நீங்கள் பறந்து போகிறீங்களான்னு கேட்டேன்.
நான் அவர் இப்ப நடப்பயணம் போறாரா இல்லையா? நடந்துகிட்டு தானே பேசுவாரு.
இல்லை இல்லை உங்கள் இல்லை உங்கள் முதல்வர்லாம் எப்படி பறந்துட்டு தான் போவார்?
எங்க முதல்வரெல்லாம் எல்லாம் பறந்துகிட்டு தான் போறாங்க, விமானத்துல தான் போறாங்க. சும்மா இருமையா, எதுக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு இப்போ?
இல்லை இல்லை நான் கேட்குறேன், அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்ன கேக்குறீங்க? என்ன கேக்குது? பாலாத்துல அணை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அதனால அணை கட்டல.
அதை விட்டுட்டு இல்லை துரைமுருகன் இல்லை நான் என்ன சொல்கிறேன், துரைமுருகன் இந்த கேள்விக்கு பதில் சொல்லும்பொழுது, திமுக அமைச்சர் துரைமுருகன் பதில் சொல்லும்போது அதுக்கு மட்டும் பதில் சொல்லணுமா இல்லையா?
அதுல இவருக்கு என்ன கஷ்டம்?
அதுக்கு மட்டும் பதில் சொல்லாமல் அவங்க அப்பா கூட வந்து அந்த இது, அவங்க அப்பா கூட சண்டை, அதுக்காக இவர் பாத யாத்திரை போகிறாரு, குடும்ப விஷயத்தை எடுக்கிறதுக்கு என்ன? இதுதான் நீங்கள் அண்ணா கிட்ட கற்ற பாடமா?
ஏங்க அது அவர் சொந்தக்காரரு, அவரு சொந்தக்காரரு பேசுறாரு.
இதுதான் நீங்கள் கலைஞர்கிட்ட கற்ற பாடமா? இதுதான் நீங்கள் பெரியாருடைய மாணவர் திராவிட ஸ்டோக்குன்னு சொல்கிற இதுவா? கூட நீ அவர் ஒரு கேள்வி அரசியல் ரீதியாக வச்சிருக்காப்புல அன்புமணி. அன்புமணி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஒன்று தெரிஞ்சால் பதில் சொல்லுங்க, இல்லைன்னா பொத்தி மூட்டு கம்முன்னு உட்காருங்க. அதை அதை விட்டுட்டு அவங்க அப்பா பிள்ளைக்கு சண்டை, அவர் எதுக்காக நடைப்பயணம் போகிறாரு, இதெல்லாம் தேவையா?
என்ன கேள்வி கேட்டாரு? கேள்வி கேட்டாரா? கேள்வி. ஆமாங்க, அரசியல்னா எல்லாமே பேசணும், அவியல் பேச இயலாது, அரசியல் பேசிதான் ஆகணும்.
யாரு எல்லாம்
அவர் ஒரு வார்த்தை சொன்னா நாங்க ஒன்பது வார்த்தை பதில் சொல்லித்தான் ஆகணும்.
இப்போ ராணிப்பேட்டையில முப்பத்தி ஆறு வருஷமா வந்து குரோமிய குப்பை கழிவுகள் வந்து இருக்கு. இப்போ திமுக ஆட்சியில இருக்கு, அத கூட வந்து கிளீன் பண்ணல. மக்கள் எல்லாருக்கும் ஸ்லோ பாய்சன் வச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க திமுக அப்படின்னு வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஏம்மா, அவர் பேசுறது எல்லாமே வந்து சிலுமிசமான பேச்சுக்கள்மா.
இது
seeman எப்படி பேசுவாரோ சீமானுக்கு இவரும் அவரும் ஒன்று, ரெண்டு தராசுல ரெண்டு பேர்த்தையும் நிக்காட்டி வச்சுன்னா ரெண்டும் ஒன்றா இருக்கும். பேசுறதெல்லாம் அபத்தம். ஒருமே உண்மைக்கு புறம்பான செய்திகளை தான் பேசுவார். கோழி கழிவுகள் எங்கே கொட்டுறான்? கோழி கழிவுகள் ராணிப்பேட்டையில கொட்டுறது இங்கே இருக்கக்கூடிய கோழி கழிவுகள் தான். அப்ப இங்க இருக்க கோழி கழிவுகளை என்ன பண்ண இயலும்?
அண்ணா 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 கோழி கழிவுகளைய பற்றி நீங்கள் பேசுகிறீங்க,
ஆமா, ஆ
குரோமிய கழிவுகள், குரோமிய கழிவுகள்,
எப்படி திரும்புறாரு பாருங்க.
குரோமியமா?
குரோமியம் ஃபேக்ட்ரி அங்கே இருக்குது, அதனுடைய கழிவுகள் அங்கே வந்து மக்களை வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லுது. இது ஊடகங்களில் வந்த தகவல்கள். அன்புமணியாக அந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு வந்து அந்த கழிவுகளை வந்து எந்த அளவுக்கு அப்புறப்படுத்தணும், அதாவது நோய் நொடி இல்லாமல் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு அதை எப்படி அப்புறப்படுத்தணுன்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தமிழக அரசு செயல்படணுன்றது தான் அவருடைய கேள்வி. இவர் என்ன சொல்கிறார்? கோழி கழிவுகளா? கோழி கழிவுகள் நீங்கள் கொட்டுங்க, கொட்டாமல் தின்னுங்க திமுக காரங்க, அதுக்கு என்ன? அது யார் கேள்வி வைப்பது?
நாங்க எதுக்கு திங்கிறது? நீங்க தான் எல்லாமே வச்சு முடி போயிருக்கு. இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த தேசத்துல இருங்க சார், இந்த நாட்டில் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நம்ம பயணிக்கணும்னா சில பேர் சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும், சில அழிவுகள் நடக்கத்தான் செய்யும்.
திரும்ப திரும்ப பிரிஞ்சுங்க பிரிஞ்சுங்கன்றீங்க, பிரிஞ்சிக்க மாட்டேன்றீங்களே. ம்
ஆகையினால ஒட்டுமொத்த அழிவுகளை தடுத்து நிறுத்த இயலாது.
ம்
அதை தடுத்து நிறுத்துறதுக்குரிய வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி, அது சில அழிவுகள் இதெல்லாம் வந்து கரெக்டு தான் அண்ணன் சொல்றது.
இருங்க, இப்ப இப்ப இருங்க இருங்க சார்.
ஏன்னா நாட்டினுடைய வளர்ச்சி, இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி, இதுக்கெல்லாம் வந்து சில பல கெமிக்கல் இதெல்லாம் தேவைப்படுது.
தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்
இதுக்கு வந்து சில அழிவுகள் ஏற்பட தான் செய்யும். அந்த அழிவுகள் ஏற்படும்னா அந்த கழிவுகளை கோபாலபுரத்தில் எடுத்து கொட்டட்டும்.
கோபாலபுரத்துல கொட்டுனா அக்கம் பக்கத்துல வீட்டுக்கெல்லாம் வரும்ல, கோபாலபுரம் எங்களுக்கு மட்டும் வரும்.
அப்போ அப்போ அங்கே அக்கம் பக்கம் வீடு இல்லையா?
ஏன் இங்க பாரு, ஒரு ஏ இருங்க ஐயா, இருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
கோபாலபுரத்தில் கொட்டட்டும், இல்லைன்னா அண்ணன் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கத்தில் கொட்டட்டும். அப்போ அங்கே கொட்டினா மட்டும் நீங்கள் சாகக்கூடாது, உங்க நீங்கள் அழிவுக்கு அழிவு அழிஞ்சிடக்கூடாது.
ஏங்க,
எவனோ ஒருத்தர் அழிஞ்சு போகலாம். ஏதோ வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த மக்களை அழிஞ்சு போகலாம். எப்படியாப்பட்ட எண்ணம் பாருங்க, எப்படியாப்பட்ட ஒரு கொடிய கொடூர மனம்.
ஸ்டெர்லைட் ஆலை தூத்துக்குடியில் இருக்கு. அது அதில் ஸ்டெர்லைட் ஆலையினுடைய மூலப்பொருள் என்ன? அங்கே வந்து தாம்பரத்தை, தாம்பரம் அதாவது இங்கே சொல்கிறோம்ல
தாம்பரம், தாம்பரம் இல்லைண்ணே, தாம்பரம்
தாம்பரம் தான் அதுக்கு பேர் தமிழ். அதுக்கு பேர் காப்பருங்க. காப்பருக்கு தமிழில் என்ன பேர்? காப்பரை தமிழில் என்ன சொல்கிறது?
அது தாம்பரம்னு சொல்றீங்களே நீங்க.
தாம்பரம் தானே சொல்றது. அந்த தாம்பரம் இல்லைங்க, அதுக்கு பேர் தமிழில் வந்து தாம்பரம் தான்.
எது தம்பரமா?
புரி அதுக்கு பேர் என்ன சொல்றது சொல்லுங்க நீங்க, எனக்கு தெரியும்.
தாமிரம், தாமிரம்.
தாமிரம், அதான் தாமிரம் தான். அதுக்கு காப்பரு காப்பரை கிளீன் பண்ணி எடுக்கிறாங்கம்மா. அது வெளிநாட்டிலிருந்து வருது. அதை வெளியிலேருந்து ப்ராசஸ் பண்ணி வர்றதை இங்கே மறுபடியும் ரீப்ராசஸ் பண்ணி இங்கே வயராவோ கம்பியாவோ தயார் பண்ணுறதான் தூத்துக்குடியில் நடக்குது. இப்போ தூத்துக்குடியில் வந்து எல்லா அரசியல் கட்சியிலும் அவங்கள்ட்ட போய் கையூட்டு வாங்கிக்கிட்டு அதை நடத்த விட்டானுங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் போய் இப்போ நிறைய பேர் சாகுறாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் பிரச்சனை பண்ண உடனே எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் அதை மூடணும்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணி மூடியாச்சு. மூடின பின்னாடி இப்போ வந்து திரும்பவும் என்ன பண்ணுறானுங்க, இப்போ அதை திறக்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு அது பெண்டிங்கில் இருக்குது. தூத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன்லேயே வந்து அது த இருக்கக்கூடாதுன்னு சொல்லி லண்டன் கோர்ட்டும் உத்தரவு போட்டுருச்சு. ஆனால் இதுக்கு தேவையான காப்பரு இப்போ எங்கே கிடைக்கும்? இப்போ இப்போ காப்பர் வந்து ரொம்ப டிமாண்டடா. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டுலேயே காப்பருக்கு இன்னைக்கு தங்கத்துக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை இருக்குது. அந்த அளவுக்கு டிமாண்டாக போயிடுச்சு. அதனால சில நேரங்களில் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
சரி, நான் எல்லா காரும் கட்சிக்காரனும் வாங்கினா நீங்கள் திமுக எவ்வளோ வாங்குனீங்க ஸ்டெர்லைட்டில்?
நாங்கள் வாங்கலன்னு எனக்கு தெரியாது ஐயா, நான் வாங்கலை.
ம்.
நான் இப்போ கட்சி நடத்திக்கிட்டு இருந்தேன், நான் வாங்கலை. பட் மற்றவங்க வாங்கினாங்க, என்னை கூப்பிட்டாங்க, நான் போகலை.
ஆனால் நீங்கள் மார்ட்டின் கிட்ட தான் வாங்குவீங்க.
மார்டின்ட்ட நாங்கள் எங்கெங்க வாங்கினோம்? அவர் இல்லைங்க போட்டு விட்டார். எங்கள் செலான் எடுத்து பேங்க் அக்கௌண்ட்டில் கொண்டு பணம் போட்டு அக்கௌண்ட் படி பணம் போட்டார்.
யார்?
நாங்கள் ஒன்றும் கருப்பு பணமாக வாங்கலை.
இல்லை, அக்கௌண்ட் படி ஐநூறு கோடி.
போட்டிருக்காங்கன்னா அக்கௌண்ட் இல்லாமல் எவ்வளோ போட்டிருப்பாங்க?
கருப்பு பணமா வாங்கலைன்னு சொல்றேன்ல, அவர் வந்து முறைப்படி போட்டாரு. பேங்க்ல சலானை வாங்கி ஃபுல்லப் பண்ணி பணத்தை கட்டினாரு. புரிஞ்சுக்கோங்க.
எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு பிரம்மாண்டமான கட்சி வந்து அதிமுகவுல இணைய போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அவர் சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஆனா எந்த ஒரு பிரம்மாண்ட கட்சியுமே இது வரைக்கும் அவர் கூட வந்து கூட்டணி வைக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்காங்க.
எந்த கட்சிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கதா சொல்றாங்க.
அது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும்?
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏம்மா, பிரம்மாண்டமான கட்சின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக தான் பிரம்மாண்டமான கட்சி, ஆளுங்கட்சியாக இருக்குது. ஒரு கால் பாரதிய அவங்களோட போய் சேர போதா என்னமோ எனக்கு தெரியலம்மா. எங்கள் தலைவரை கேட்டால் தான் தெரியும். பிரம்மாண்டமான கட்சி. அதாவதுங்க, இதெல்லாம் கட்டமைக்கிறது எப்படின்னா, அதாவது நடக்குது அப்படின்னா ஊறுது அப்படின்னா நடக்குதுங்கிறது, நடக்குதுன்னா ஓடுதுங்கிறது. இந்த மாதிரி ப சொல்லி சொல்லியே இந்த எடப்பாடி வந்து எடுவட்டப்பாடி இந்த அநியாயம் பண்றாரு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எடப்பாடிக்கு வந்து ஏயும் தெரியாது பியும் தெரியாது, திராவிடம் திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்ன ஒருத்தர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். ஆஹ் நாங்க சொல்றோம் திராவிடம்னா என்ன, நான் சொல்றேன். அவரை வந்து என்கிட்ட கிளாஸ் வர சொல், வேண்டியதில்லை.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை இல்லை அந்த பிள்ளை கேட்குது, ஹேங்கர் கேட்குறேன்.
நான் என்கிட்ட அவரை அனுப்பு, நான் அவருக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன், சரியா?
இல்லை இல்லை பார்க்குற வியூவர்ஸுக்கு தெரியல, விளக்கி சொல்லுங்க.
வியூவர்ஸுக்கெல்லாம் திராவிடம்னா இந்த நாடு திராவிட நாடு, திராவிட மண்ணு, திராவிட மக்கள், ஐந்து மொழிகள் பேசக்கூடிய நாடு, அதுதான் திராவிட நாடு, புரிஞ்சுக்கோ. அதை விட்டுவிட்டு அதெல்லாம் படிச்சவங்கள்ட்ட தான் கேட்கணும், அறிஞர்கள்ட்ட தான் கேட்கணும்னு சொன்ன ஒரு அறிவுஜீவி, அந்த அறிவுஜீவி ஒரு கட்சி வருதுன்னா இருக்கலாம் பேச்சுவார்த்தையில். அவர் பாய் சொன்னதுல நான் இது பண்றேன், ஏற்புடையதான். அவருக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல, அவருக்கு தான் தெரியும் எந்த கட்சிங்கிறத அவரே சொல்லட்டும். ஒரு கால் எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப பெரிய கட்சின்னு சொல்றாரு, அப்படி பெரிய கட்சின்னா இன்னைக்கு பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வச்சிருக்க, எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய திரு seeman முப்பத்தாறு லட்சம் வாக்கு கையில வச்சிருக்காரு. அவரா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை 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 இவர் அண்ணன் வந்து மூடி மறைக்கிறாரு. congress போன்ற பெரிய கட்சிகள் போக வாய்ப்பு இருக்கலாம்.
ஏத்தா கொஞ்சம் அங்க congress bjp யோட அவங்க கூட்டணி இருக்கும்போது congress போகும்.
bjp அவங்க வந்து கழட்டி விடலாம். அவர் வரும்னு தானே சொன்னார். இருக்கிறவங்களோட இன்னும் வரும். இப்போ இருக்கிற ரெண்டு பேரும் சேர்த்து மூணாவதுன்னு சொல்லல.
ஏங்க இங்க பாருங்க, அவர் ஏதோ கா ராத்திரியில என் படுக்கிறாரு, காலையில எந்திரிக்கிறாரு, ராத்திரியில ஏதாவது கனவு கண்டிருப்பாரு, அந்த கனவை பத்திரிகையில ப சொல்றாரு.
சரி, உங்கள் திமுக தலைவர் தூங்குறது இல்லையா?
திமுக நாங்க கனவு வாங்குறதுல எல்லாம் பல வருஷம் ஆகி போச்சுங்க. நாங்க நாட்டு மக்களுக்கு நாங்க நாயா உழைச்சிக்கிட்டு இருக்கோங்க.
எப்படி ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் வல்லரசு ஆக்குவோம், பிரதமர் வல்லரசு ஆக்குவார்.
நீங்க வேற. ஏங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த நாட்டை பல்லரசாக்குவோன்னு சொன்னாரு ஒருத்தர், பாவம் அவர் மறைஞ்சிட்டாரு. அவரையே மறந்துட்டு போயிட்டீங்க எல்லாத்தையும்.
யாரு யாரு அந்த அப்துல் கலாம் ரெண்டாவதோட ஜனாதிபதி ஆகிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது திமுக தானே.
ராமேஸ்வரத்துக்காரர அப்துல் கலாம் ஐயாவை யார் சொன்னா? நீங்களா கற்பனை பண்ணிக்கிறீங்க.
இதே கலைஞர் karunanithi தானே சொன்னார், கலாம் என்றால் கலகம் என்று அர்த்தம்னு சொன்னாரா இல்லையா?
அதெல்லாம் கட்டல. அது சொன்னாக்கா அதுக்காக அவர் என்ன கலகம் பண்ணாரு? அப்துல் கலாம் எல்லாம் கலகம் பண்ணல, அவர் எழுச்சியை உண்டு பண்ணார்.
அப்போ அப்துல் கலாமை வந்து நாடே கொண்டாடும் போது எதிர்த்தது திமுக தானே?
ஆமாங்க, நாங்க எழுத்தோன்னு பொய் பேசாதீங்க. இந்த இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு தொப்பி வச்சவங்களாம் பொய் பேசுறதுனாலதான் இந்த தேசம் நாசமா போயிட்டு இருக்கு.
வந்து திமுகவை வந்து விஜயோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு சீமான், இதை எப்படி பாக்குறீங்க?
திமுகவோட
ஒப்பிட்டு பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ அண்ணாவை பின்பற்றாங்க திமுக, அதிமுகவும் அண்ணாவை தான் பின்பற்றி வந்து ஆட்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஜய்க்கு வந்து எந்த ஒரு கொள்கையுமே கிடையாது, புதுசா அவர் எந்த ஒரு கொள்கையும் அறிவிக்கல, ஆல்ரெடி இருக்கிறதா அவரு சொல்றாரு, திமுகவுடைய வழியில தான் அவருமே போறாரு, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி திமுகவோட ஒப்பிட்டு இருக்காரு.
ஏம்மா, சீமான் பேசுறது வந்து அவர் இதயபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசக்கூடிய ஒரு அறிவு ஜீவி. ஏன்னா அவர் மாடுகளை வச்சு என்னைக்கு மாநாடு போட்டாரே அவர் வந்து அறிவுஜீவின்னு ஒத்துக்கோங்க. அப்படிப்பட்ட அறிவுஜீவி சொல்லும் போது அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆகையினால ரெண்டாவது தம்பி வருவார், என்னோட கூட்டணி வைப்போம், நான் தலைமை தாங்குவேன்னா சொன்னார். அதெல்லாம் போச்சு. ஏதாவது நடந்துச்சா? நான் என்ன அப்ப எல்லாம் என்ன கட்டுக்கதை சொன்னாங்க? ஈசிஆரில் அவரும் இவரும் கார்லேயே போய் பயணிச்சாங்க, பேசிக்கிட்டு போனாங்க, வச்சாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கைபேசியில் பேசிக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்க கட்சி ஆரம்பித்து இவரோட கூட்டணிக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது நடந்துச்சா? ஒன்றும் இல்லை. கடைசியில் என்ன சொன்னார் திரு சீமான் அவர்கள்? டேய் நீ அந்த பக்கம் நெல் இல்லைன்னா இந்த பக்கம் நெல், நடுரோட்டில் நின்று லாரிக்காரன் ஏற்றி கொண்டுட்டு போயிடுவேன் அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ பெரிய வார்த்தை. யாரையுமே அந்த மாதிரி சொல்ல இயலுமா? அதை அவர் துடுக்கா பேசுறார். வாய் துடுக்கு ஜாஸ்தி மாப்பிள்ளைக்கு எப்பயுமே.
இல்லை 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 இது இது கிராமத்தில் வந்து பேசக்கூடிய இயல்பான ஒரு சொற்கள்.
அட வாமங்க, இயல்பான வார்த்தை தான். எங்க அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு, ஏமா ஓசின்னு, ஓசிங்கிறது கிராமத்துல வந்து இனாங்கிறது தான் ஓசின்னு சொல்லுவாங்க. ஓசி பஸ்ஸுன்னு சொன்னதுக்கு ஓசி ஓசின்னு போட்டு எத்தனை ட்ரோல் பண்ணீங்க. அன்னைக்கு மட்டும் கிராமத்துல சொல்ற வார்த்தை தானே அது, ஓசிங்கிற வார்த்தை. ஸோ
ஓசின்ற வார்த்தை கிராமத்துக்கு சொல்கிறது. உங்கள் வீட்டு காசு கொடுத்து நீங்கள் ஓசின்னு சொன்னீங்கன்னா அதை நீங்கள் ஏற்றுக்கலாம்.
அப்புறம் அட சும்மா இருங்க, எல்லாமே அப்படித்தாங்க.
அரசாங்கத்தினுடைய காசை மக்களுடைய வரி பணத்தை கொடுத்துட்டு ஓசின்னு நீ சொல்றியன்றது தான் ட்ரோல் பண்ணது.
ஆமா, அது அது சும்மா இருக்கு. ஆமா ஆமா, ட்ரோல் பண்ணுவீங்க சும்மா, எல்லாமே அப்படித்தான்.
அது அதையும் இதையும் எடுத்துட்டு வந்து ஒப்பிடாதீங்க சார்.
இங்க பாருங்க, சீமான் வந்து சொன்னார்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அவரு மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சிருப்பாரு, உதட்டுல ஒண்ணு வரும், அவர் வாயில வா நாக்குல ஒண்ணு வரும். ஆனா என்னுடைய நினைவு, என்னுடைய கணக்கு சரியா இருந்தா திரு சீமான் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணிக்கு செல்வார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா தம்பி போக மாட்டாரு, அவர் கூட இவர் கூட்டணி போக மாட்டாரு.
சரி, அவர் போக மாட்டார். இல்லை இல்லை அவர் போக மாட்டார்ன்றது நூறு விழுக்காடு நான் நம்புகிறேன். அப்படி போயிட்டாருன்னா அதானே, அப்படி போயிட்டாருன்னா அவர் நீங்கள் சொ கேளுங்கண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் போயிட்டாருன்னா நான் இனி இனி நான் அரசியல் பேச மாட்டேன்.
சார் நம்பிக்கை தானே சார் இது. இது நான் இங்க பாருங்க, நான் போ நான் நூத்துக்கு நூறு போவாருன்னு சொல்லலை, புரிஞ்சுக்கோங்க சார்.
அவர் போயிட்டாருன்னா.
அப்படியெல்லாம் வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஆத்துல தண்ணி வருது, வெள்ளம் வருது.
அவர் போகலைன்னா நீங்கள் அரசியல் பேச
வெள்ளம் வரும்போது இங்க இருக்கக்கூடிய சில கழிவுகளை எல்லாம் அடிச்சுட்டு போகும்.
ம்
அப்படி போகும்போது அங்க இருக்க பக்கத்துல இருக்க நல்ல மரங்களை கூட அப்படியே தண்ணி போய் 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 அறுத்து அந்த மரங்களையும் இழுத்துட்டு போயிடும். அது மாதிரி அது மாதிரி அந்த காந்தியினுடைய வரலாறு வரும்போது எல்லாருமே அந்த காந்திக்கு தானே அடிமையாகிறாங்க மக்கள்.
எந்த காந்தி?
புரிஞ்சுக்கோங்க. எந்த காந்தி நான் என்னத்த சொல்லணும், காந்தி தான் எல்லாம் இந்த நாட்டில் பேசுறதே காந்தி தானே இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா எல்லாம் அதுக்கு அடிமை ஆயிடுவாங்க, கவலைப்படாதீங்க.
இல்லை, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
என்ன சொல்ல வரேன்னு புரியுறவங்களுக்கு புரியும். நான் அதை விளக்கமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, நீங்கள் ஆறுன்னாரு, தண்ணின்னாரு, வரும்போது வெள்ளம் வரும்போது அழுக்கும் போயிடுன்னாரு, அப்புறம் மரஞ்செடியும் போயிடுன்னாரு, ஏதேதோ சொல்லிட்டு இப்போ காந்தி வந்து நிற்கிறாரு.
ஆமா,
ஏ இது சொல்கிறது வந்து நீங்கள் பாருங்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுதோ இல்லையோ, பார்க்குற நேரம் அசிங்கமாக பார்ப்பாங்க.
காந்தி தான் வேணும் அப்படின்னா வந்து நீங்க எல்லாமே பண்ண.
அதுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் நீங்கள்.
பாக இல்ல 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 அதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியும்.
என்ன?
காந்தி அவங்க தான் நூத்துக்கு நூறு தடவை தினம் காந்தியை கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே.
ஆ.
நீங்க என்ன காந்தியை பார்க்கல?
இல்லை, எனக்கு தெரியல, நீங்கள் அந்த எந்த காந்தியை சொல்கிறீங்க?
எந்த காந்தியை தான் நான் சொல்ற காந்தியை தான் சொல்றேன், கவலையப்படாதீங்க.
எந்த காந்தி? அப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்குது, இதை கொண்டு நாங்கள் எதையும் சாதிப்போம் அப்படின்றீங்களா?
நாங்க இல்லைங்க, அவர் எடப்பாடி ஐயா தான் சாதி, அவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
எங்க எங்க எல்லாத்துலயும் சொல்றோம். அவருக்கு அவர் ஐநூறு கோடி தர்றேன்ட்டாரு, அவர் ஆயிரம் கோடி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் இந்த தொங்கல்ல நிற்கிது. எத்தனை பத்திரிகையில எழுதிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ புதுசா நான் சொன்ன மாதிரி பேசுறீங்க. நான் அதை பத்தி பேச வேண்டாம்னு நினைச்சேன், நீங்க என்ன பேச வைக்கிறீங்க. சும்மா இருங்க சார். அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு கேப்டனுடைய கட்சிக்கு அதுக்கு ஏதோ பேரம் பேசுனாங்க. தொகுதிக்கு நாங்கள் அஞ்சு லட்சம் கொடுக்குறோம், ஆறு தொகுதி கொடுக்குறோம், அஞ்சு லட்சம் அஞ்சு கோ ஐம்பது கோடி தர்றோம் நாங்களாம், ஆறு எம்எல்ஏ சீட்டு தரேன்னாங்களாம், மொத்தத்துக்கு முந்நூறு கோடி தரேன்னாங்களாம். அந்த அம்மா முடியாது முடியாது எனக்கு ராஜ்யசபா கம்பல்சரின்னு கேட்டு அது அங்கே தொ துடுக்கில் இருக்குது அப்படின்னாங்க. இப்போ நான் அங்கிட்டு இங்கிட்டு போய் கடைசியில் பார்த்தா எங்களுக்கு பணமும் வேணாம் எதுவும் வேணாம்.
இப்போ எனக்கு ஒரு தகவல் வந்தது, ஆயிரம் கோடி ரூபாய் வந்து கொடுத்து தேமுதிக, பாமக, இன்னும் கிருஷ்ணசாமி போன்றவங்கெல்லாம் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகாதீங்க, நீங்கள் தனிச்சு நில்லுங்க, எப்படி மக்கள் நல கூட்டணி நின்னாங்களோ அதேமாதிரி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொடுத்துருக்கதா கேள்விப்பட்டேன். இது உண்மையான?
ஏங்க நாங்கள் தனிச்சு நிற்கிறது அதிமுக கூட்டணிக்கு யார் அங்கே என்ன அங்கே அங்கே என்ன இருக்குது? அதிமுக கூட்டு கூடாரம் காலி. அது என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருந்துச்சோ நீங்களே போய் அந்த ஆள் எடப்பாடி நல்ல மனுஷன் நல்லா பண்ணாருன்னு சொல்லி ஒரு பொன்னாடியை போத்திட்டு வந்தீங்க. கடைசியில் அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட போனாருன்னு சேச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் ஒன்றும் தேர்தல் அரசியல்வாதி இல்லை.
என்ன பண்ணுறது? நாங்கள் வந்து இஸ்லாமிய மக்கள், நாங்கள் ஒவ்வொருத்தரையும் நம்புகிறோம், திமுகவை நம்பணும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி பத்தொம்போது தொண்ணூத்தொம்போதில் இப்படி தான் பாஜக கூட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சிங்க. அதன் பிறகு நீங்கள் இன்றைக்கி வந்து பாசிசத்துக்கு எதிராக வந்து படம் தூக்கிட்டு அலை அலையிறீங்களா இல்லையா தமிழ்நாட்டில்? அப்படி தான் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான துரோகங்கள் இந்த திராவிட கட்சிகள் எடுத்துகிட்டு தான் இருக்குது. ரைட் மேன் is wrong பார்ட்டின்னு சொல்லி வாஜ்பாய் வானளவு பொறுத்து வந்து திமுக தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்கள்.
ஏம்மா, திமுக தாம்மா சிறுபான்மை மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, நன்மை பயக்கக்கூடிய ஒரே கட்சி அகில இந்திய அளவில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது. அதை நான் பதிவு செய்கிறேன்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.